இந்த சைஸ்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா seven hundred side opening door கொடுத்துருக்கோம்.
ம்.
ஷாப்ஸ் உள்ள கேபின் சைஸ் பார்த்தீங்கன்னா செவன் டுவெண்ட்டி வந்து டெப்த்லேயும் நைன் டுவெண்ட்டி வந்து வித்லேயும் கொடுத்துருக்கோம். ப்ளஸ் இது வந்து சைல்டு சேஃப்டியும் இருக்குது. சின்ன ஒரு சின்ன ஒரு குழந்தை வந்து ஒரு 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 வயசு குழந்தை ரெண்டு வயசு குழந்தை வந்துட்டு இருந்தாலுமே இந்த டோர் வந்து ஓப்பன் க்ளோஸ் ஆகாது.
ஆ. ஆ. ஆ.
சென்ஸ் ஆனால் வந்து சைல்டு ப்ரொடெக்ஷனும் பண்ணும்.
ஓஹோ! ஆ. Hello friends, welcome to our channel. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்ஸு, பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்டு, பெரிய பெரிய நிறுவனங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா லிஃப்ட்டுன்னு ஒன்று இருந்திருக்கும். லிஃப்ட்டை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்திருப்போம். ஸோ அந்த மாதிரி lift யூஸ் பண்ணிட்டு இருக்கிறப்போ நம்ம வந்து ஒரு சின்ன வீட்டில் இருப்போம், இல்லை ஒரு சின்ன அப்பார்ட்மெண்ட்டில் இருப்போம், ஒரு ரெண்டு மாடி இருக்கிற வீட்டில் இருந்துட்டு இருப்போம். ஸோ நம்ம வீட்லேயும் lift இருந்தால் நல்லா இருக்குமேன்ற மாதிரி யோசிக்க தோணிருக்கும். ஸோ அந்த மாதிரி யோசனையில் உள்ளவங்களுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனி இருக்குது. அவங்க வந்து லோ பட்ஜெட்டில் தரமான மெட்டீரியலை வச்சு நல்ல தரமான ஒரு lift அமைச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த கம்பெனிக்கு நம்ம போயிட்டு எந்த மாதிரி பட்ஜெட்டில் அமைச்சு கொடுத்துட்ருக்காங்க, எந்த மாதிரி மெட்டீரியல் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்ற டீட்டெயிலாக நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Pebbles Tamil.
Sir வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நம்ம NATIONAL LIFT, இப்போ நான் அதான் கேள்விப்பட்டு தான் நான் வந்து நேஷனல் லிஃப்ட்டில் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு. இப்போ உங்களை பற்றி சொல்லுங்கள், உங்கள் கம்பெனி எத்தனை வருஷமாக இயங்கிக்கிட்டு இருக்கு, என்ன மாதிரியான லிஃப்டெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதை பற்றி சொல்லுங்கள் sir.
Sir, company வந்து National Lift Private Limited. So என் பேர் முகமது ஜாசிம்.
Okay sir.
நான் தான் கம்பெனியோட ப்ரொப்ரைட்டர்.
Okay sir.
நாங்கள் தான் நான் கம்பெனி வந்து பதினாலு வருஷமாக நடத்திட்டு இருக்கோம்.
Okay okay okay.
இப்போ ஃபோர்டீன் இயர்ஸ் ஆனிவர்சரி இந்த வருஷம் போயிட்டு இருக்குது. ஸோ நம்ம கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம twenty three Vijan blooming garden முகலிவாக்கம்ல இருக்குது.
ம். ஓகே.
ஃபேக்ட்ரி வடபெரும்பாக்கம்ல இருக்குது.
ஆ, Vadaperumbakkam.
Vadaperumbakkam near near by Madhavaram.
Okay okay. Madhavaram. Okay okay. இப்போ ஃபேப்ரிகேஷன் பண்ணுறதெல்லாம் நம்ம சென்னையில் இங்கே தான் பண்ணுறோம்.
எல்லாம் எல்லாமே எல்லாமே சென்னையில் மட்டும்தான் பண்ணுறோம்.
Okay okay. என்ன டைப் ஆஃபான லிஃப்டெல்லாம் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்? இப்போ நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, நிறைய லிஃப்ட்லாம் மா இருக்குது. நம்ம என்ன மாதிரி பண்ணிகிட்டு இருக்கோம்?
இப்போ நம்மளும் ஆல் டைப் ஆஃப் லிஃப்ட்ஸ் பண்ணுறோம்.
ஓகே.
ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா பேசஞ்சர் lift பண்ணுறோம், எம்ஆர்எல் பேசஞ்சர் lift பண்ணுறோம், Home lift பண்ணுறோம், வில்லா lift பண்ணுறோம், ஹைட்ராலிக் lift பண்ணுறோம், ஹைட்ராலிக் கூட்ஸ் lift பண்ணுறோம், ஹைட்ராலிக் சிசர் lift பண்ணுறோம், வேக்யூம் lift பண்ணுறோம், ஹைட்ராலிக் பேசஞ்சர் லிஃப்ட்டும் பண்ணுறோம்.
ம். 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 ஓகே ஓகே. ஆ ஆ. இப்போ இவ்வளோ டைப் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஆமாம்
ஓகே சார். இப்போ வந்து எந்த மாதிரியான lift நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம்? இப்போ வந்து புதுசாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க வீட்டில் தான் lift போடுறோம். இப்போ நான் ஆல்ரெடி நான் குடியிருக்கேன், ஒரு ஆறு வீடு இருக்குது என் வீடு. இப்போ நான் lift போடணும்னு விரும்புகிறேன். இப்போ எனக்கு வந்து மாடிஃபிகேஷன் பண்ணி எனக்கு lift அமைச்சு கொடுப்பீங்களா? அதை பற்றி நான் டீட்டெயில் சொல்லுங்கள்.
சார், மினிமம் வந்து நம்ம மினிமம் சைஸ்லேருந்து மேக்ஸிமம் சைஸ் வரைக்கும் ஃபோர் பேர்சன்ட் ஒன்லி ஒரு பேர்சன்ட் வரைக்கும் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம்.
Okay sir.
Lift customisation பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
மினிமமாக ஒரு வீடு ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் நீங்கள் கட்டுறீங்கன்னா அதுக்கும் lift போடலாம்.
ம்.
ஸோ அதுக்கு மினிமமாக தேவையான lift ஸ்பேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்ம lift ஷாப்னு சொல்லுவோம்.
ம். ம். ம்.
அது வந்து நாலரைக்கு நாலரை நீங்கள் கொடுத்தால் போதும்.
ம்.
ஒரு நாலரைக்கு நாலரை இருந்தால் நம்ம lift பண்ணிடலாம்
ஆமாம் ஆமாம் நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக் லிஃப்ட்டே நம்ம பண்ணிடலாம்.
பண்ணிடலாம்.
Stainless steel cabin, stainless steel automatic door, ground plus two, ரெண்டு மாடிக்கும் அந்த நாலரைக்கு நாலரை நம்ம நீங்கள் ப்ரொவைட் பண்ணிங்கனாலே போதும், தேவையான அளவு போதும்.
Okay ஓகே ஓகே. இப்போ லிஃப்ட்டுன்றது இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய நம்ம நம்ம நினைக்கிறது லிஃப்ட்டுன்றது பெரிய காஸ்ட்லியான ஒரு இது அப்படின்ற மாதிரிலாம் இருக்குது. ஏன்னா பெரிய பெரிய கம்பெனிஸ் அப்படி தான் சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம எந்த இந்த lift வந்து எவ்வளோ பட்ஜெட்டில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்?
நம்ம மினிமம் lift ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா five lakh seventy five thousand plus G S T.
ah ஓகே.
இது என்ன ஸ்பெசிஃபிகேஷன் வரும்னு பார்த்தீங்கன்னா எம்ஆர்எல் ஆட்டோமேட்டிக் எல் elevator வந்துடும் for ground plus two, split plus டூன்னு சொல்லுவோம்.
ஆ ஆ ah okay. ஆ ஆ Okay
கிரவுண்டு ஃபஸ்ட்டு செகண்டு, அதாவது மூணு லேண்டிங் ஓப்பனிங் வந்துடும் உங்களுக்கு. Six passenger lift cabin capacity வந்துடும் உங்களுக்கு.
ஓகே
உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் ரெஸ்கியூ டிவைஸ் வந்துடும்.
Okay.
Stainless steel cabin, automatic door, stainless steel door with all safety ஃபீச்சர்ஸோட வந்துடும்.
ம்
ஆட்டோமேட்டிக் ரெஸ்கியூ டிவைஸோட வந்துடும் உங்களுக்கு lift.
ம் ஓ இது நீ இது நீங்கள் சொல்கிற இந்த ஐட்டம் எல்லாமே அந்த five lakh seventy five thousand அந்த இதுக்குள்ளே வந்துடும்.
ஆமாம் ஆமாம்
ஸோ ஓகே சார், இப்போ நம்ம கஸ்டமர் பிளேஸில் போய் பார்த்து எந்த மாதிரியான lift நீங்கள் போட்டிருக்கீங்கன்றதை எனக்கு காட்ட முடியுமா?
போகலாம் சார். நமக்கு நிறைய கஸ்டமர்ஸ் இருக்காங்க.
ஓகே
நியர்பை இப்போ ஒரு ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
அவங்க கூட நம்ம போய் சைட் விசிட் பண்ணிட்டு உங்களுக்கு என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன், மெட்டீரியல் என்ன இருக்குது, lift என்ன, நீங்கள் எப்படி நீங்கள் கூட நீங்கள் ரன் பண்ணி பார்க்கலாம்.
ஆ
லிஃப்ட்டில் ட்ராவல் பண்ணிங்கன்னா தெரியாது எப்படி குவாலிட்டி என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
ஓகே சார், இப்போ நம்ம அந்த கஸ்டமர் பிளேஸில் போய் பார்த்துட்டு வரலாம்.
ஓகே.
சார், இப்போ இந்த lift அமைப்பை பற்றி சொல்லுங்கள். எத்தனை எத்தனை மாடி இருக்குது, இதுக்கு என்ன போட்டிருக்கீங்க?
சார் ஆக்சுவலி இந்த lift பார்த்தீங்கன்னா home lift, passenger elevator, M R L model இது.
Okay. ம் Okay.
European standard eighty one eighty டூவில் வந்து நம்ம மெட்டீரியல் எல்லாமே அந்த ஸ்டாண்டர்ட் தான் இருக்கும் உங்களுக்கு.
Okay.
Stainless steel three zero four finish, hairline finish வரும் உங்களுக்கு.
ம் ஓகே.
ஸோ இந்த லிஃப்ட்டோட அமை அமைப்பு பார்த்தீங்கன்னா இந்த லிஃப்ட்டோட ஷாப் சைஸ் இந்த கஸ்டமர் கொடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா thousand three twenty by thousand three twenty mm தான் கொடுத்தாங்க.
ஆ ஓகே.
லீஸ்ட் சைஸ் இது. ஸோ இந்த சைஸ்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா seven hundred side opening door கொடுத்துருக்கோம்.
ஆ ம்
ஷாப்ஸ் உள்ள கேபின் சைஸ் பார்த்தீங்கன்னா செவன் டுவெண்ட்டி வந்து டெப்த்லேயும் நைன் டுவெண்ட்டி வந்து வித்லேயும் கொடுத்துருக்கோம். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேர் வந்து ஃப்ரீயாக ஃப்ரீக்வெண்ட்டாக ட்ராவல் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்து இந்த லிஃப்ட்டோட அமைப்பு கொடுத்துருக்கோம்.
ஓகே ஓகே. அமைப்பு அப்படி இருக்கு. ஓகே ஓகே. இப்போ இதுதான் மினிமமான அளவு,
மினிமம் மினிமமான அளவு வந்து கஸ்டமர் கொடுத்தது வந்து இதுதான் இதுதான் லீஸ்ட். இதுலேயே நம்ம வந்து இந்த ஃபோர் பேசஞ்சர் எம்ஆர் elevator போட்டு கொடுத்துருக்கோம் கஸ்டமருக்கு வந்து.
லீஸ்ட். ஓகே ஓகே. இப்போ இந்த பேனல்லாம் இதெல்லாம் வந்து ஸ்டாண்டர்ட் தானா இல்லை இது பத்தி?
சார் இது வந்து இதுல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இது வந்து இந்த பேனல் வந்து ஸ்டாண்டர்டு.
Okay okay
இந்த stainless steel model home lift எது போட்டாலும் வந்து இந்த பேனல் தான் போடுவோம். இது seven seven point scrolling display வந்துடும்.
okay
இது உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வித் அக்ரிலிக் வந்து காம்பினேஷன் வருது அந்த பேனலுக்கு.
okay okay okay. Ah
slim type plus வந்து இந்த பேனல் வந்து வால் மவுண்டட் பேனல் உங்களுக்கு.
ஓ, வால் மவுண்டட்.
இன்கேஸ் ஃபியூச்சரில் வால் வால் டைப் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் டைப்பில் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. இது வால் மவுண்டட்னால இன்கேஸ் இது ப்ராப்ளம்னா இந்த டிவைஸை மட்டும் நம்ம தனியாக ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
ம் ம்
இதுக்கான ஹோல் பேனல் நம்ம பண்ண பண்ணணும்னு சொல்லி அவசியம் கிடையாது.
ஓஹோ, தேவையில்லை.
ஸோ இது பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி அலாரம்.
ஆ ஆ ஆ ஆ
ஸோ lift யாராவது மாட்டிக்கிட்டாங்க, பேசஞ்சர் வந்து பேனிக்ல இருக்காங்கன்னா உள்ள எமர்ஜென்சி அலாரம் அவங்க பஸர் ப்ரெஸ் பண்ணாங்கன்னா இங்கே பஸர் வெளியே கேட்கும்.
ஓகே.
ப்ளஸ் இன்டர்காமில் பேசினாலும் வந்து இங்கே வந்து வாய்ஸ் வந்து ரிசீவ் பண்ணுவாங்க. இண்டிவிஜுவல் வெளியில் யாராவது இருக்காங்க ஹெல்ப் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். இது ஸ்பீக்கர் வரும், ஸ்பீக்கர் அது ஆக்சுவலி ஸ்பீக்கர் தான் உங்களுக்கு.
ஓ, அதாவது ஸ்பீக்கர் மாதிரி உள்ளது. ஓகே ஓகே ஓகே.
இது ஒரு ஸ்பெஷல் பற்றி இது எல்லாமே பார்த்தீங்கன்னா F R P flame proof fire rated எல்லாமே உங்களுக்கு.
ஆ ஓ, ஃபயர் ஃபயர் ப்ரூஃப் இது.
எல்லாமே ஃபயர் ரேட்டட் இது.
Okay okay okay.
Panel எல்லாமே கேபினும் சரி டோரு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபயர் ரேட்டட் உங்களுக்கு வந்து.
ஆ ஓகே ஓகே. இது கோட்டடே, இது வந்து இந்த ஃபினிஷிங் இருக்கே, இப்போ இந்த கோட் வர்றதே இப்படி தான் வருதா? நம்ம கோட் ஓ மெட்டீரியலே வர்றதே இப்படி தான் வரும்.
இது வரதே இப்படி தான் வரும் உங்களுக்கு. Stainless steel three zero four hairline ஃபினிஷ்னு சொல்லுவாங்க, எஃப்எல் ஃபினிஷ்னு சொல்லுவாங்க.
ah ஓகே ஓகே. ஓஹோ ஹோ.
இது வந்து லிஃப்டோட கேபின் இது.
ஓகே.
ஸோ இதுவும் வந்து stainless steel three zero four hairline finish with வந்து ஃபால் சீலிங் இருக்கும்.
ah ஓஹோ.
ஃபால் சீலிங்ல நாலு ஸ்பாட் லைட் கொடுத்துருப்போம்.
ஓகே.
ப்ளஸ் வந்து இந்த கிரில் எதுக்கு வெண்ட் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ப்ளோயர். ஸோ லைக் வந்து ஏர் கூலர் மாதிரி.
ஓஹோ. ஓ
ஆக்சுவலி நார்மல் ஓல்டர் டே லிஃப்ட்ஸை பார்த்தீங்கன்னா ஃபேன் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ So as per European standard நம்ம ஃபேன்லாம் போட முடியாது.
ஆமா, ஃபேன் இருக்கும். correct.
அதனால வந்து பார்த்தீங்கன்னா ப்ளோயர் கொடுத்துருக்கோம்.
ஓஹோ ஓஹோ.
இது பெருசாக ஆக நாலு ஒரு ப்ளோயருக்கு வந்து நாலு ப்ளோயர் மூணு ப்ளோயர் அது மாதிரி வந்து இன்க்ரீஸ் ஆகும்.
ஓகே, அது மட்டும் இன்க்ரீஸ் பண்ணிட்டே போகலாம். ஓ, ஃபேன்ன்ற அமைப்புலாம் இப்போ கிடையாது.
ஃபேன்லாம் கிடையாது உங்களுக்கு, எல்லாமே இந்த blower தான் வரும்.
Okay okay ஓகே.
மற்றபடி இது பார்த்தீங்கன்னா இது இந்த கார் ஆப்ரேஷன் பேனல்னு சொல்லுவோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன போட்டிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் போட்டிருக்கோம்.
ஆ
என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது போட்டிருக்கோம்.
ஓகே
நம்ம எமர்ஜென்சி அலாரம் எப்படி ஆப்ரேட் பண்ணணும், பவர் போயிடுச்சுன்னா வந்து lift எப்படி ஆப்ரேட் பண்ணணும், பேனிக் அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருப்போம்.
ஓகே.
ப்ளஸ் பேசஞ்சர் இருக்கும்.
ஓஹோ.
ப்ளஸ் ஓவர்லோட் கெப்பாசிட்டி, ஓவர்லோடு வந்து இப்போ நாலு பேருக்கு ஆறு பேர் இருந்தாலும் இதில் ஓவர்லோட் ஓவர்லோடும் காட்டும் நமக்கு.
ஆ கால்குலேட் பண்ணி அதுவே சொல்லிடும்.
ஆமாம், ஓவர்லோட் பாப்பப் வரும். பாப்பப் வந்தோட நம்ம யாராவது ஒருத்தர் வெளியே போனாலும் lift வந்து க்ளோஸ் ஆகி வந்து lift நார்மலாக ரன் ஆக ஸ்டார்ட் பண்ணும்.
ஓகே ஓகே. ஆ
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஃபேனோட லைட் பட்டன் இது, ஃபேன் பட்டனு.
ஆ ஓகே ஓகே.
இது வந்து எமர்ஜென்சி அலாரம்
ஓ, தொட்டினோடனே சவுண்ட் வருது.
பட்டன் இது. இது வந்து எமர்ஜென்சி ஸ்டாப்பரு.
ஓகே.
இது வந்து door open button, door close button. மேனுவலாகவும் நம்ம ரன் பண்ணிக்கலாம்.
ஓஹோ.
ப்ளஸ் இந்த கீ பார்த்தீங்கன்னா அட்டண்டன்ட் கீன்னு சொல்லுவாங்க. இந்த கீ வந்து இன்கேஸ் வந்து ரஷ்ஷாக இருக்கு, ஏதோ டிவை ஏதோ ஒரு பொருளை ஏற்றுறாங்கன்னு சொல்றாங்கன்னா இந்த டி கீ போட்டு இது ரெண்டு ரெண்டு ஆப்ஷன் இருக்கும்.
ஓகே. ஆ ஓ ஹோல்டு பண்ணி வச்சுக்கலாம்.
ஒன்று மேனுவல் ஆப்ஷன், ஆட்டோ இருக்கும். இது ஆட்டோல இருக்கு.
ஓ ஓகே.
மேனுவல் போட்டால் இந்த டோர் வந்து கீ அப்டேட் பண்ணால் மட்டும் தான் க்ளோஸ் ஆகும்.
ஆ ஓ அப்போ அந்த சுவிட்சஸ் எல்லாம் பண்ண முடியும்.
ஆமாம்,
ஓ, அப்போ மேனுவல் மேனுவலாகவும் நம்ம பண்ணிக்கலாம் அப்போ.
மேனுவலாக ஆப்ரேட் பண்ணாலும் பண்ணிக்கலாம். டோர் ஓப்பன் க்ளோஸ் மேனுவலாக இது கீ மூலியமாகவும் அட்டண்டன்ட் கீ மூலியமாகவும் நம்ம ஆப்ரேட் பண்ணிக்கலாம்.
Okay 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 okay
இதுவும் வந்து செவன் செக்மெண்ட் வந்து ஸ்க்ராலிங் டிஸ்பிளே தான் வரும் உங்களுக்கு.
okay okay okay
இந்த டிவைஸ் பேர் பார்த்தீங்கன்னா இதை வந்து ஆட்டோமேட்டிக் டோர் சென்சார் சொல்லுவாங்க.
ஓகே
இது வந்து பார்த்தீங்கன்னா one fifty four criss cross பீம்ஸ்ல இருக்கும். கிறிஸ் Cross means வந்து இன்டர் மேட்ரிக்ஸ் மாதிரி வந்து உங்களுக்கு எப்படி கவர் ஆகும் உங்களுக்கு சென்சார், இன்ஃப்ராரெட் சென்சார் வந்து.
okay. ஓஹோ ஹோ. ஆ
ப்ளஸ் இது வந்து சைல்டு சேஃப்டியும் இருக்கு. சின்ன ஒரு சின்ன ஒரு குழந்தை வந்து ஒரு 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 வயசு குழந்தை ரெண்டு வயசு குழந்தை வந்துட்டு இருந்தாலுமே இந்த டோர் வந்து ஓப்பன் க்ளோஸ் ஆகாது.
ஆ ஆ ஆ ஓஹோ.
சென்சார்னா வந்து சைல்டு ப்ரொடெக்ஷனும் பண்ணும்.
ஆ Okay okay. அப்போ அந்த லென்த் நம்ம அந்த உயரத்தையும் அளந்துக்கிறது.
ஆமா ஆமா. டூ இது வந்து டோட்டல் லென்த் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் எம்எம் இருக்கும் உங்களுக்கு, டூ மீட்டர் இருக்கும் உங்களுக்கு.
ஓ ஓகே ஓகே. ஆ
டோரோட ஹைட்டும் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் எம்எம் உங்களுக்கு.
ஓஹோ ஓஹோ.
கேபினோட ஹைட்டும் உங்களுக்கு டூ தௌசண்ட் எம்எம் இருக்கும்.
Okay okay.
இந்த டோரோட மேக் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபெர்மேட்டர்னு ஒரு கம்பெனி.
ஆ ஓகே.
இப்போ வேர்ல்டு வைட்ல வந்து எல்லா elevator கம்பெனிஸும் வந்து அந்த டோர் மட்டும் தான் யூஸ் பண்ணுவாங்க.
ஓஹோ ஹோ ஹோ.
ஸோ இது என்ன வந்து யூசர் ஃப்ரீ ப்ளஸ் வந்து இன்னும் டோர் வந்து ப்ராப்ளம் எதுவுமே வராது.
ஆ
ஹண்ட்ரட் பர்சன்ட் டோர் ஜாம் ஆகுறது, ஸ்க்ரீச்சிங் நாய்ஸ், இந்த ஸ்டக் ஆகுறது, அந்த இஷ்யூஸ் எதுவுமே வராது.
ஓ,
ஸோ நம்ம அதாவது யூரோப்பியன் ஸ்டாண்டர்ட்னு வந்தாலே எல்லாமே இந்த மாதிரி ஒரு ஒரு மெட்டீரியல் பார்த்து யூஸ் பண்ணி தான்.
வராது. ஆ ஓ ஓ இந்த மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணணும் அவங்களுடைய ஸ்டாண்டர்ட் பிரகாரம்.
ஆமாம் ஆமாம் நம்மளோட இதுலேயே பார்த்தீங்கன்னா நம்ம சர்டிஃபிகேட்ஸ்லாம் ப்ரொவைட் பண்ணுவோம். இந்த அந்த ப்ராடக்ட் என்ன சேஃப்டி சர்டிஃபிகேட் இருக்குது, எஃப்ஆர்பி சர்டிஃபிகேட் இருக்குது, மோட்டருக்கு என்ன இருக்குன்னு சொல்லிட்டு.
ஆ
ஸோ இப்போ மேலே பார்த்தீங்கன்னா மோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கியர்லெஸ் மிஷின் அது three point five kilo watt machine அது.
ஓஹோ Okay. ம் okay
ஸோ இது Japanese make. So three years வந்து மேனுஃபேக்சர் சைட்லேருந்து நமக்கு வாரண்டி கொடுத்துருவாங்க.
ஓகே
ஸோ அதாவது motor lift warranty one year வந்துடும்.
ஓகே.
அடிஷ்னலாக த்ரீ இயர்ஸ் ஒன்லி ஃபார் மோட்டருக்கு வரும், த்ரீ இயர்ஸ் வரும்.
மோட்டருக்கு மட்டும் த்ரீ இயர்ஸ்.
இதில் என்ன ஒரு ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த லிஃப்ட்டோட மோட்டரோட லைஃப் டைம் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் இயர்ஸ் செவன்டீன் இயர்ஸ் வந்து வித்தவுட் எனி ரெஸ்டிரேஷன் வந்து மிஷின் வந்து ரன் ஆகும்.
Okay okay. ஆ ஓஹோ ஹோ ஹோ ஓகே
ஸோ ப்ராப்ளம் ஃப்ரீயாக வந்து மிஷின் வந்து ஒரு ஃபிஃப்டீன் டு செவன்டீன் இயர்ஸ் வந்து ரன் ஆகும்.
ஓகே.
ஏன்னா அது பார்த்தீங்கன்னா அது ஏபிஎஸ் டெக்னாலஜி மாதிரி தான். எப்படி காரில் ஏபிஎஸ் சிபிடி இருக்கோ அது அந்த வந்து கியர்லெஸ் வந்து பிஎம்சின்னு சொல்லுவாங்க, பெர்மனன்ட் மேக்னெட் சிங்கர் அண்ட் மோட்டர்னு சொல்லுவாங்க.
ஆமாம். ஆ ஆ
அது வந்து நம்ம ஜர்க்கே இருக்காது மிஷினில். ஸோ நார்மல் நீங்கள் கியர் போகும்போது ஒரு ஃப்ரண்ட் ஃபார்வர்ட் ரிவர்ஸ் ஆக்ஷன் மட்டும் நடக்கும்.
ஓஹோ ஹோ. ஆ ஆ ஆமாம்.
ஃபார்வர்ட் போட்டாலும் ஒரு சவுண்ட் வரும், ரிவர்ஸ் போட்டால் ஒரு சவுண்ட் வரும், ஸ்டார்டிங்லையும் ஸ்டாப்பிங்லும் ஜர்க் இருக்கும். ஆனால் நம்ம lift ல நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த ஜர்க் எதுவுமே இருக்காது.
ஆ ஆமாம்.
ஈவன் நீங்கள் ஒரு காயின் ஒரு ஒன் ருபி காயின் வச்சு lift ட்ராவல் பண்ணாலும் lift வந்து ஜர்க் ஃப்ரீயாக போகும் உங்களுக்கு ஸ்மூத்தாக.
ஆ கரெக்டு. ஆ ஓ, ஸ்மூத்தாக போகுது. ஏன்னா மேலே அந்த ஸ்ப்ரிங் எல்லாம் பார்த்தேன், ஸ்ப்ரிங் எல்லாமே அசம்பிள்.
ஸோ அதெல்லாம் வந்து நம்ம சேஃப்டி இன்ஸ்டாலேஷன் ஓஹெச் ஓவர் ஸ்பீட் கவர்னர்னு சொல்லுவோம். அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இன் கேஸ் வந்து ஃபியூச்சரில் ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது, மோட்டரும் ரோப் கட் ஆயிடுச்சுன்னா மோட்டர் வந்து மெக்கானிக்கல் எலக்ட்ரிக்கல் ரெண்டு ஆக்ஷனுமே ஸ்டாப் பண்ணுவோம்.
ஓகே. ம் ஓ
ஓஹெச் டிவைஸ்.
ஆமாம். ஆ ஆ ஓ ஓ ஓ ஃபால் டவுன் ஆகாது.
கேபின் எங்கே கட் ஆகுதோ அந்த இடத்துல எப்படி நின்றுரும், ஃபால் டவுன் ஆகாது.
ஸோ பரவாயில்ல.
ஸோ நம்ம ரெஸ்கியூ பண்ணிக்கலாம்.
ஓ, அப்போ அது அந்த சேஃப்டி இருக்குப்பா. முன்ன இப்போ பழைய இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா விழுந்தா மேலே இருந்து விழுகிற மாதிரி தான் இருக்கும்.
அதுக்கு இல்லை இதில் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃப்டி இல்லாமல் நம்ம lift பண்ணுறதே கிடையாது.
ஒன்று ஓ
இந்த ஆட்டோமேட்டிக் ரெஸ்கியூ டிவைஸ் இருக்கும், ஓவர் ஸ்பீட் கவர்னர் இருக்கும், சைல்டு சேஃப்டி சென்சார் இருக்கும், வாய்ஸ் அனௌன்சியேட்டர், அப்புறம் எமர்ஜென்சி லைட்டு, அலாரம், ப்ளோயர், இது எல்லாமே வந்து நம்ம வந்து டிஃபால்ட்டாக எல்லாமே கொடுக்குறது.
ஆ ஆ ஆ ஆ
இது இல்லாமல் வந்து உங்களுக்கு lift கொடுக்கறது இல்லை.
ஓஹோ ஆ
ஆனால் இது வந்து automatic rescue device optional.
Okay.
சில வீட்டில் இப்போ ஜென்செட் இருந்தாங்கன்னா அது போக தேவையில்ல.
ஓ, ஜென்செட் இருந்துச்சுன்னா தேவையில்லை அது.
ஆமாம், ஜென்செட் இல்லைன்னா அது நம்ம மஸ்ட் வந்து லிஃப்ட்டில் நம்ம இன்ஸ்டால் பண்ணி ஆகணும்.
ஓகே ஓகே. ஆ பண்ணிதான் ஆகணும்.
ஸோ இந்த lift இந்த ப்ராஜெக்ட்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்செட் கிடையாது. ஸோ அந்த டிவைஸ் நம்ம அடிஷ்னலாக இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம்.
ஆ ஓ, அதனால அது பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் சார், இந்த டிவைஸ் பேர் பார்த்தீங்கன்னா இதான் சார் கண்ட்ரோலர்.
இது என்ன சார்? இது என்ன அமைப்பு? இது என்னது?
இது இது வந்து பேரலல் கண்ட்ரோலர்னு சொல்லுவாங்க.
ஓகே okay okay
ஸோ நார்மலாக பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து seven segment Microsoft base controller போடுவாங்க. இது நம்ம வந்து பேரலல் கண்ட்ரோலர் கொடுத்துருக்கோம் கஸ்டமருக்கு வந்து.
okay
ஸோ controller AR இது வந்து டிரைவ், இது V three F drive, variable voltage variable frequency drive.
okay okay
இதோட மேக் பார்த்தீங்கன்னா HP mount.
okay okay
so இது இது இந்த டிவைஸ் எதுக்கு யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா lift வந்து ஆப்ரேஷன் வந்து ஸ்மூத்தாக நடக்கிறதுக்காண்டியும், plus வந்து அந்த lift பவர் போயிடுச்சுன்னா வந்து lift நியரஸ்ட் ஃப்ளோர் லேண்டிங் வந்து lift ஸ்டாப் ஆகும்.
okay okay. ஆமாம், கரெக்டு.
ஸோ அந்த பேனிக் இல்லாமல் வந்து எண்ட் யூசர் வந்து இருப்பாங்க. ஸோ அதுக்கான டிவைஸும் வந்து நம்ம பக்கத்தில் இங்கே பொருத்திருக்கோம்.
ஆ
ஸோ இது பார்த்தீங்கன்னா A R D automatic rescue device with inbuilt U P S.
ஓகே. ah ஓ, இது யூபிஎஸ் பேட்டரியோட வந்துருது.
உங்களுக்கு சைன் பேட்டரியோட வந்து வித் சைன் வேவ் யூபிஎஸ். இது நாலு செவன் ஏஹெச் பேட்டரி அது உள்ள இருக்கும் அது உங்களுக்கு.
ஓகே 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 ஓகே.
ஸோ இது வந்து பவர் போயிடுச்சுன்னா வந்து lift வந்து நியரஸ்ட் ஃப்ளோர் கொண்டு வரதுக்கான டிவைஸ் இது.
ஓஹோ ஓ ஓகே. அதாவது நம்ம இப்போ கரண்ட் போச்சுனாலும் கவலை இல்லை, திருப்பி நம்ம பழைய ஸ்டேஜுக்கு நம்ம செகண்ட் ஃப்ளோர் போகிறோமோ தேர்ட் ஃப்ளோர் கரெக்டாக அந்த இடத்துல போய் லாக் ஆகி நின்றுக்கலாம்.
ஆமாம், நீங்கள் உள்ளே இருக்கும்போது எந்த ஃப்ளோர் கால் பண்ணிருக்கீங்களோ பேஸ்ட் ஆன் லோடு வந்து அந்த ஃப்ளோருக்கு பேசஞ்சர் போடுவாங்க, நின்றுடும்.
ஆ ஓ கரெக்டாக போய் மேட்ச் பண்ணி நின்றுக்கிறோம்.
திருப்பி நம்ம ஆப்ரேட் பண்ண முடியாது. திருப்பி பவர் வந்தால் ஆப்ரேட் பண்ண முடியும்.
Okay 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 super sir.
Only for rescue operation மட்டும்.
Sir இப்போ இந்த அமைப்பை பற்றி சொல்லுங்க. இப்போ இதுதான் வந்து மோட்டர் ரூம் அது?
இது வந்து மிஷின் ரூம், எம்ஆர்எல் எம்ஆர்எல் எலிவேட்டரோட மிஷின் ரூம் இது.
ஓகே ஓகே
அது கியர்லெஸ் மிஷினு. இது என்ன பார்த்தீங்கன்னா ஹை பீம் சேனல் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம்.
ஆ
அது மோட்டர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். வித் பேஸ் பிளேட்டோட வெல்ட் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம்.
ஓகே
ஸோ ஒயரிங் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபேஸ் வந்து கஸ்டமரோட மெயின் டிபில இருந்து இந்த நம்மளோட டிபிக்கு வந்துருக்கு.
ஆ ஆ இப்போ இது வந்து கஸ்டமர் தான் எடுத்து கொடுக்கணும்.
இது வந்து இந்த இன்புட் வந்து கஸ்டமர் தான் கொடுக்கணும். நம்ம இதுல இருந்து நம்ம ஒரு இன்புட் எடுத்து மோட்டரோட ஷாஃப்ட் ஒயரிங் ஃபுல்லாக நம்ம லிஃப்டோட ஷாஃப்ட் ஒயரிங் ஃபுல்லாக நம்ம பண்ணிடுவோம்.
ஆ ஓகே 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 அப்போ வந்து இந்த இந்த இபி ஒர்க் வந்து கஸ்டமர் தான் கொடுக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
Okay okay.
இதுதான் அந்த ஓவர் ஸ்பீட் கவர்னரோட இது.
எது இந்த சென்சாரா?
அது அது வந்து லிமிட் சுவிட்சு.
ஓகே.
அது வீல் மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, ஓவர் ஓவர் ஸ்பீட் கவர்னர்னு சொல்லுவோம்.
ஆமாம், வீல் வீல் இருக்கு.
அதோட வீல் அது.
ஓ ஓ ஓ ஓ ஓ இப்போ நான் இப்போ கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த செட்டப்லாம் நான் உங்களுக்கு எப்படி பண்ணி கொடுக்கணுமா? நீங்க உங்களுடைய கான்ட்ரிபியூஷன் என்ன? இப்போ நாங்கள் ஒரு கஸ்டமரா எங்களுடைய கான்ட்ரிபியூஷன் என்ன பண்ணணும்?
ஆஸ் அ கஸ்டமராக நீங்கள் கொடுக்க வேண்டியது பார்த்தீங்கன்னா அந்த lift ஸ்பேஸ் வந்து நீங்கள் நீங்கள் டிசைன் பண்ணும்போதே ஒரு ஒரு பில்டிங் டிசைன் பண்ணும்போதே ஒரு ஆர்கிடெக்டரோ இல்லை ஒரு இன்ஜினியரோ ஒரு பில்டரோ நீங்கள் பேசும்போதே lift எனக்கு இவ்வளோ வேணும், சிக்ஸ் பேசஞ்சர் தான் இவ்வளோ சைஸ்ன்னு இருக்குது, ஃபோர் பேசஞ்சர் சைஸ்ன்னு இருக்குது.
ம் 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 ம்
மினிமம் வந்து நீங்கள் வந்து அஞ்சரைக்கு அஞ்சரை கொடுத்தீங்கனாலே போதுமானது.
ம்
சிக்ஸ் பேசஞ்சர் lift போட்டுடலாம்.
ம்
லீஸ் கொடுக்க முடியலன்னா உங்களுக்கு நாலரைக்கு நாலே காலுக்கு நாலரை நாலரைக்கு நாலரை கொடுத்தாலும் உங்களுக்கு லீஸ் ஃபோர் பேசஞ்சர் lift போட்டுடலாம்.
ஆ
அது நீங்கள் வந்து டிசைனிங்கில் இருக்கும் போதே நீங்கள் பண்ணணும்.
ஓ டிசைனிங்கில் இருக்க போய் பண்ணணும். ஓகே. இப்போ வந்து five lakh seventy five thousand எனக்கு கேட்டால் ரொம்ப என்ன சொல்கிறதுனா கம்மி, ரொம்ப கம்மியாக தெரியுது. ஏன்னா பெரிய பெரிய நிறுவனங்கள், பெரிய பெரிய வெளிநாட்டு நிறுவனங்கள்லாம் இருக்குது. அவங்க போகிறதெல்லாம் வந்து எட்டுலேருந்து எட்டு லட்சம் பத்து லட்சம்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ நீங்கள் five lakh seventy five thousand சொல்கிறீங்களே, எதுவும் நம்ம மெட்டீரியல் எதுவும் காம்ப்ரமைஸ் பண்ணுறோமா? அதை பற்றி நான் டீட்டெயில் சொல்லுங்கள்.
மெட்டீரியல் காம்ப்ரமைசேஷன் எதுவும் கிடையாது. ஸோ அவங்களுக்கும் நம்மளுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் வரும், அவங்களுக்கு ஓவர் ஹெட்ஸ் கூட இருக்கும், நம்ம ஓவர் ஹெட்ஸ் கம்மி இருக்கும்.
ஓகே ஓகே
ப்ளஸ் நம்ம ப்ராஃபிட் வந்து ரொம்ப தின் லைனாக வச்சு நம்ம ஒர்க் அவுட் பண்ணிருக்கோம். அதனால தான் இந்த ப்ரைஸில் நம்மளால் கொடுக்க முடியுது.
ஓகே
இதோட கம்மியாக மார்க்கெட்டில் நீங்கள் எங்கே சர்ச் பண்ணாலும் இது கம்மியாக ப்ரைஸில் வந்து இந்த home home elevator starting with stainless steel cabin, stainless steel automatic door with European standard M R L lift வந்து எங்கேயுமே கிடைக்காது.
okay. இப்போ கரண்ட் கன்சம்ஷன் பற்றி சொல்லுங்கள். இது எவ்வளோ கரண்ட்டு அது இது பண்ணி எடுத்துக்கிறோம் இது அதிகமாக?
ஸோ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த lift நம்ம lift எல்லாமே ப்ரொவைட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் lift ஒரு அஞ்சு நிமிஷம் யூஸ் பண்ணலாம்னா அது ஐடியல் மோட்லேருந்து உங்களுக்கு போயிடும்.
ம் ஓகே. ஆ
ஃபார் எக்ஸாம்பிள் லிஃப்ட்டில் ஃபேன் லைட் எதுவுமே ஒர்க் ஆகுது, அது ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும்.
ம் ஓகே
ஒன்ஸ் நீங்கள் திருப்பி லிஃப்ட்டில் ஸ்டெப் இன் பண்ணி திருப்பி கால் பட்டன் ப்ரெஸ் பண்ண போகிறது தான் திருப்பி எல்லாமே ஆன் ஆகும். ஸோ lift ஐடியலாக இருக்கும், உங்களுக்கு கன்சம்ஷன் எதுவுமே வராது.
ஓகே
நீங்கள் லிஃப்ட்டை வந்து அப் டவுன் ரெப்பிடேஷன் நீங்கள் ரன் பண்ணும்போது தான் உங்களுக்கு கன்சம்ஷன் வரும்.
ஓகே.
ஃபார் எக்ஸாம்பிள் மினிமம் ஒரு ஃபோர் டு ஒரு எயிட் எயிட் யூனிட்ஸ் கன்சியூம் ஆகும்.
ஓஹோ. ஆ
அது எப்படின்னா ஒரு ஐம்பது ரெப்பிடேஷன் ஐம்பது ரெப்பிடேஷன்னா ஒரு ரெப்பிடேஷன் வந்து அப் டவுன் போனால் ஒரு கவுண்ட் அது. அதே மாதிரி நூறு வாட்டி நீங்கள் அது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா தான் அந்த அந்த சார்ஜஸ் வரும்.
ம் ஓ, அந்த மாதிரி தான் வரும் அது.
ஸோ அது மாதிரி அதே அதே மாதிரி உங்களுக்கு ரெசிடென்ஷியல் பங்களாஸில் வந்து அந்த அளவுக்கு யூசேஜ் இருக்காது. அந்த அவ்வளோ வாட்டி நூறு வாட்டி அவங்க லிஃப்ட்டை வந்து அப் டவுன் பண்ண மாட்டாங்க.
ஆமாம். ஆ
So it means normal நம்ம வீட்டில் இருக்க டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின், ஏசிக்கு என்ன கன்சியூம் ஆகுதோ அதே மாதிரி தான் இது கன்சியூம் ஆகும்.
ஓ, அப்போ வந்து ஒரு டிவி ஃப்ரிட்ஜ் இருக்கிற மாதிரி தான் உங்களுக்கு ஒரு லிஃப்ட்டும் பெருசாக கரண்ட் கன்சியூம் பண்ணுறது அவ்வளோதான் பண்ண போகுது.
ஆமாம் ஆமாம்
இப்போது நான் வந்து இன்ஸ்டால் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டேன்னா மோட் ஆஃப் பேமெண்ட் உங்களுக்கு எப்படி பேமெண்ட் கொடுக்குறது? நீங்கள் ஃபுல் அமௌண்ட்டு முன்னாடி கட்டுற மாதிரி வருமா? அதை பற்றின டீட்டெயில்ஸ்.
இல்லை சார், பேமெண்ட் வந்து பார்ஷியல் பேமெண்ட் தான் சார். ஸ்லாப் பை ஸ்லாப் தான் பேமெண்ட் சொல்லுவோம்.
ஓகே. ஆ
ஸோ அது வந்து த்ரூ நீங்கள் நெஃப்ட், ஆர்டிஜிஎஸ், செக் மூலியமாக தான் பண்ண முடியும்.
ஓகே.
இனிஷியல் பா பார்ட் ஒரு அட்வான்ஸ் இருக்கும், அப்புறம் மிடில் ஒரு அட்வான்ஸ் இருக்கும், அப்புறம் ஒரு பேமெண்ட் இருக்கும்.
ஆ ம் ஓ, மூணு பேமெண்ட்டில் பண்ணிக்கலாம்.
த்ரீ பார்ட் ஆஃப் பேமெண்ட்டாக தான் கலெக்ட் பண்ணுவோம். ஆமாம்,
ஓகே. இப்போ நான் வந்து இன்ஸ்டால் பண்ணுறாருந்தா அதுக்கு எவ்வளோ டைம் டியூரேஷன் எடுத்துக்கிடுவீங்க?
நமக்கு தேர்ட்டி ஒர்க்கிங் டேஸ் வந்து ப்ரொடக்ஷனுக்கு ஆகும்.
ம்
ஆனால் தேர்ட்டி ஒர்க்கிங் டேஸ் இன்ஸ்டாலேஷன் ஆகும். Total two months sixty working days ஆகும்.
டூ மந்த்ஸ் ஆகும். அதை கம்ப்ளீட் பண்ணி நமக்கு கையில் ஹேண்ட் ஓவர் பண்ணுறப்ப டூ மந்த்ஸ் ஆயிரும் அது.
டூ மந்த்ஸ் ஆகிடும்.
ஓகே சார், ரொம்ப தெளிவாக lift அமைக்கிறத பற்றி டீட்டெயிலாக சொன்னீங்க. எங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும், பார்க்குறவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
Pebbles Tamil.